ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் டைமில் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இது கூட 1/4 கப் சர்க்கரையும் 1/4 கப் நாட்டு சர்க்கரையும் கலந்துட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்க்கணுன்னா 1/2 கப் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வாசனைக்காக உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் கூட நீங்கள் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிடணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறி இருக்கு. அதுக்குள்ளேயும் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் உள்ள மூடி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மூடியில் ஊற்றும் போது நமக்கு அங்கங்கே மாவு வீணாக விழாமல் இருக்கும். இப்போ இந்த மூடியில் இந்த எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறம் மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு 2 கரண்டி மாவு விட்டுட்டு இதுக்கு மேலே எண்ணெய் அந்த மாதிரி விட்டோம்னா நல்லா உப்பி வந்துடும். நமக்கு அழகான ஷேப்லேயும் கிடைக்கும். இதை மெதுவாக நம்ம திருப்பி விட்டோம்னா நமக்கு ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். மூடியிலேருந்து நம்ம ஈஸியாக அந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட சின்னதாக அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும்போது நமக்கு அழகான ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வந்து நல்லா உப்பி வரும். இப்போ மூடியிலேருந்து ஈஸியாக அந்த மாதிரி விட்டு வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக நம்ம அப்பம் வந்து ரெடி பண்ணிடலாம். எண்ணெயும் குடிக்காமல் நமக்கு அழகாக வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற ரவையும் கோதுமை மாவும் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய அப்பம் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இல்லை நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.